பிரவின் என்ஜினியரிங்கில் குழுப்பணி மற்றும் மகிழ்ச்சி. ஒவ்வொரு தொழிற்துறையின் மையத்திலும் நம்பகமான நீராவி சக்தி விஷயங்களை நகர்த்த வைக்கிறது. EssarEnergy கொதிகலன் மற்றும் பிரவின் இன்ஜினியரிங்கின் நிபுணர் கவனிப்புடன் தொழிற்சாலை உரிமையாளர்கள் ஒன்று கூடி பகிரப்பட்ட வெற்றி மற்றும் வளர்ச்சியை கொண்டாடுகிறார்கள். எங்கள் திறமையான பணியாளர்கள் பாய்லர் அமைப்புகள் ஒவ்வொரு நாளும் பாதுகாப்பாகவும் திறமையாகவும் இயங்குவதை உறுதி செய்கிறார்கள். உரிமையாளர்கள், தொழிலாளர்கள் மற்றும் குடும்பங்கள் இணைந்து இந்த ஒன்றுபட்ட குழுவின் வெற்றியை கொண்டாடுகிறார்கள். பிரவின் இன்ஜினியரிங் மற்றும் EssarEnergy பாய்லர் வாழ்க்கையை மேம்படுத்துகிறது. ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஆறு நான்கு ஐந்து என்ற எண்ணை அழைக்கவும் அல்லது Ravin engineering at Gmail dot com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு மின்னஞ்சல் அனுப்பவும்.